சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்க அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடுவது உறுதி, ஜோ பைடன் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நேட்டோ உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்ற மாநாடு வாஷிங்டனில் ஜூலை ஒன்பது முதல் பதினொன்று வரை நடைபெற்றது. ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு உதவி அளிப்பதை முக்கிய நோக்கமாக கொண்டு நடைபெற்று அந்த மாநாட்டில் உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்றார். அவரை பேசுவதற்காக அழைத்த ஜோ பைடன் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் புதின் என்று குறிப்பிட்டார். உடனடியாக அவர் அதை சமாளித்தாலும் இது அங்கிருந்தவர்களிடையே அதிர்வலையை ஏற்படுத்தியது. இன்னொரு முறை அமெரிக்க துணை அதிபரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸை டொனால்டு ட்ரம்ப் என்று பைடன் குறிப்பிட்டார். அதனை அடுத்து வரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் பைடனின் உடல் மற்றும் வயது தகுதி குறித்த சர்ச்சை மீண்டும் வலுப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளதாக பைடன் மீண்டும் அறிவித்துள்ளார். நேட்டோ மாநாட்டுக்கு பிறகு நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் இதுகுறித்து பைடன் கூறுகையில், வரும் அதிபர் தேர்தலில் ட்ரம்பை எதிர்த்து போட்டியிடுவதற்கான அதிகபட்ச தகுதி எனக்கு மட்டுமே உள்ளது. மீண்டும் ஒருமுறை அவரை நான் தோற்கடிப்பேன் என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே வயது மூப்பு காரணமாக ஜோ பைடனின் பேச்சு அடிக்கடி குளறுவதாக குற்றம் சாட்டப்படும் சூழலில் அடுத்த தேர்தலிலும் அவர் போட்டியிடுவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாலஸ்தீனிய போராளிகள் போரின் ஆரம்ப நாட்களை விட சிறந்த நிலையில் உள்ளனர் என்று கமாஸ் அதிகாரி தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. லெபனானில் உள்ள கமாஸின் அரசியல் அலுவலகத்தின் தலைவரான அகமது அப்துல் ஹாடியின் நேர்காணலில் தெரிவித்துள்ளார். கமாஸ் போராளி குழுக்கள் ராணுவ நிலைமை எதிர்ப்பிற்கு மிகவும் உறுதியாக இருப்பதோடு போரின் ஆரம்ப நாட்களை விட சிறந்தது என்று கூறினார். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலின் அழுத்தம் காரணமாக போரால் பாதிக்கப்பட்டு பிரதேசத்திற்குள் கமாஸ் தலைவர்கள் தற்போதைய போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள மத்தியஸ்த தலைவர்கள் மீது அழுத்தம் கொடுத்தனர் என்று தெரிவித்துள்ளார். போருக்கு பிறகு காசாவில் ஆளும் கட்சியாக கமாஸ் தனது பங்கை மீண்டும் தொடர எதிர்பார்க்கவில்லை என்று அவர் கூறினார். காசாவில் எதிர்கால ஆட்சியின் வடிவம் பாலஸ்தீன மக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டு பாலஸ்தீனிய விடயமாக இருக்கும் மற்றும் தற்போதைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக இல்லை என்று அப்துல் ஹாடி கூறினார். அடுத்த கட்டத்தில் காசாவை மீண்டும் தனித்து ஆட்சி செய்ய நாங்கள் விரும்பவில்லை, நாங்கள் ஒரு கூட்டாண்மை மற்றும் தேசிய ஒருமித்த கருத்தை வைத்திருக்க விரும்புகிறோம் என்று அவர் கூறினார். கமாசுக்கும் அதன் முக்கிய போட்டியாளரான பத்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த மாதம் ஒத்திவைக்கப்பட்ட பின்னர் இந்த மாத இறுதியில் சீனாவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். தீப்பிடித்த ரஷ்யாவின் ஜெட் விமானம் மூன்று பேர் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. தலைநகர் மாஸ்கோ பகுதியில் ரஷ்ய பயணிகள் ஜெட் விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதில் விமானி உட்பட மூன்று பேர் கருகி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சுகோய் சூப்பர் ஜெட் நூறு ரகத்தை சேர்ந்த இந்த விமானம் ரஷ்ய தலைநகருக்குள் தென்கிழக்கே லுகோவிட்சியில் உள்ள விமானம் தயாரிக்கும் ஆலையிலிருந்து பயணிகள் இல்லாமல் நேற்றைய தினம் ஊழியர்களின் பயிற்சிக்காக புறப்பட்டது. இந்த நிலையில் மாஸ்கோவின் வினுகோவா விமான நிலையத்தை நோக்கி சென்றபோது விமானத்தில் ஏற்பட்ட திடீர் பழுது காரணமாக விமானம் தீப்பிடித்து விபத்துக்கு உள்ளானது தெரியவந்தது. குறித்த விபத்து தொடர்பில் நாட்டின் உயர்மட்ட மாநில குற்றப்புலனாய்வு அமைப்பு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு மாஸ்கோ விமான நிலையம் ஒன்றில் இதே வகை சூகோய் சூப்பர் ஜெட் விமானம் விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இடிந்து விழுந்த பாடசாலை கட்டடம் இருபத்தி இரண்டு மாணவர்கள் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. வடமத்திய ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் ஜோஸ் நகரில் உள்ள ஒரு தனியாருக்கு சொந்தமான ஆரம்ப மற்றும் மேல்நிலை பாடசாலையில் இரண்டு மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததில் இருபத்தி இரண்டு மாணவர்கள் உயிரிழந்தனர். கட்டடம் இடிந்து விழுந்த போது நூற்றி ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் இடிபாடுகளில் சிக்கியதாகவும் அவர்களில் இருபத்தி இரண்டு மாணவர்கள் உயிரிழந்து விட்டனர் என்றும் நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என்றும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். காயமடைந்த மாணவர்கள் அனைவரும் அருகிலுள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக கட்டணம் இல்லாத சிகிச்சை அளிக்குமாறு மருத்துவமனைகளுக்கு அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது என தகவல் ஆணையாளர் மூஷா அசோம்ஸ் தெரிவித்துள்ளார். நேபாள நிலச்சரிவில் சிக்கிய பேருந்துகளில் இருந்த பயணிகள் மீட்கப்படுவதில் சிரமம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நேபாளத்தில் நிலச்சரிவில் சிக்கிய பேருந்துகள் ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட சம்பவத்தில் பயணிகளை உயிருடன் மீட்பதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருப்பதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் இல்லாமல் அதிலிருந்து ஐம்பத்தி ஒரு பயணிகளை மீட்கும் பணி நேபாளத்தில் நேற்று முதல் நடைபெற்று வரும் நிலையில் பயணிகளை உயிருடன் மீட்பதற்கான வாய்ப்புகள் குறைந்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தலைநகர் காத்மாண்டுவில் உள்ள எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சித்வான் மாவட்டத்தில் நேரிட்ட இந்த சம்பவத்தில் பயணிகளை தேடும் பணியில் சுமார் அஞ்சூறுக்கு மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் நடந்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்து பேருந்து கண்ணாடி ஒன்றும் சில ஆடைகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் இதனால் தேடுதல் பணியில் பயணிகள் உயிருடன் மீட்பதற்கான வாய்ப்புகள் குறைந்திருப்பதாக அதிகாரிகள் கூறியிருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. பேருந்தில் விழுந்து காணாமல் போன பயணிகளில் ஏழு பேர் இந்தியர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. பேருந்து ஆற்றுக்குள் கவிழ்ந்த போது அதிலிருந்து மூன்று பயணிகள் பேருந்திலிருந்து வெளியே குதித்து உயிர் தப்பியமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.